அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் மன கஷ்டத்தில் இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருக்கும் நற்கூலி வழங்குவான். போர் தொடங்கி 68 நாளை கடந்துள்ள இந்த நிலையில் மிக முக்கியமான ஒரு விஷயம் இன்றைக்கி உலக அளவில் பேசப்பட்டிருக்கு. கடல் நீர் சுரங்கத்திற்குள் வெளியான ஒரு வீடியோ. ஹமாஸுடைய தலைவர் இப்படி நீர் நிரப்புவதற்கு பதிலையும் கொடுத்துருக்குறாங்க. என்னங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தண்ணியை நிரப்புறதுக்கு என்ன திட்டம்லாம் Israel போட்டிருக்கு, அனைத்து தகவலையும் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இன்னும் Israel அப்டேட்டில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதையெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆள்னு கொடுத்தா நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போர் தொடங்கிய சமயத்தில் வெவ்வேறு விதமாக சொல்லிக்கொண்டே தான் இருக்குது Israel. ஆனால் இப்போ செயல்லே இறங்கியிருக்கிறாங்கன்னு தெரியுது. முழு டனல்லையுமே தண்ணீரை நிரப்பி அழிச்சிடலாம்னு சொல்கிறாங்க. முதல்ல அதுக்கு என்ன கணக்கு போட்டு வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். இது சாத்தியமா அப்படின்னா சாத்தியமில்லாத ஒரு விஷயம் தெரியுது. ஏன்னா இப்போ போர் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ 2 மாதம் கடந்துருச்சு. சுரங்கத்திற்குள்ளே போய் தாக்குதல் பண்ணுவோன்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சுரங்கத்திற்குள்ளே போகவே முடியாதுன்ற அளவுக்கு சைலண்ட்டாக ஆகி சுரங்கத்திற்குள்ளே போகிற வேலையை விட்டுட்டு இப்போ வான்வழி தாக்குதல் அதிகமாக பண்ணிட்டு இப்போ தரைவழி தாக்குதலுக்கும் நுழைந்துட்டாங்க. சுரங்கம் பக்கம் போகிறதே இல்லை. ஆனால் இப்போ அப்படி அங்கே போனாலுமே சரி கண்ணி வெடியை வச்சிடுறாங்க. வெடித்து செதறிட்டு இருந்திருக்காங்க Israel உடைய இராணுவமானது. அதனால் எப்படி இருந்தாலுமே சரி அழிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ நேரடியாக உள்ளே போய் அழிக்க முடியாது. ஆனால் அந்த பங்கர் பிளாஸ்ட் பாம்பை வச்சியாவது நம்ம அழிச்சிடலான்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. அமெரிக்கா ஏற்கனவே 100 பங்கர் பிளாஸ்கை அனுப்பியதாக நம்ம போன வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ என்ன முடிவுக்கு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடல் தண்ணீரை நிரப்புறது தான். கடலில் ஒரு பெரிய குழாயெல்லாம் போட்டு மோட்டோர் வச்சு பங்கரில் அனுப்புனா தண்ணீர் அவ்வளோ ஃபோர்ஸாக போகும்போது எல்லா தடைகளையும் உடைச்சிட்டு போகும். அப்படி உடைச்சிட்டு போகும்போது ஒட்டுமொத்த பங்கரும் அழியும். பங்கருக்குள்ளே யார் இருந்தாலும் சரி அந்த வெள்ளத்தில் மூழ்கிடுவாங்க. அவங்களுடைய கணக்கு இது. முதல்ல இந்த பங்கரில் காசா மட்டுமே கிடையாது, இந்த பங்கர் காசால மட்டும் கிடையாது, காசாவிலிருந்து Israel வரைக்குமே கான்யூன்ஸில், எஜிப்டில், வெஸ்ட் பேங்க்கில் இப்படி எல்லா வழியிலுமே போட்டிருக்காங்க சுரங்கப்பாதை. 500 சுரங்கப்பாதையானது இருந்து கொண்டு இருக்கு. இப்போ இவ்வளவு பங்கரையும் இருக்கும்போது குண்டு போட்டு நம்ம அழிச்சிடுறது சாத்தியம் இல்லாததுன்னு சொல்லிட்டு இப்போ கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு இப்போ தண்ணீரை பாய்ச்சுவோன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை செய்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சில நாடுகளில் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை எடுத்திருக்காங்க கையில். அதை பார்த்துட்டு தான் இப்போ புத்திசாலித்தனமாக இந்த முடிவை எடுத்திருக்காங்க Israel. ஆனால் இப்போ ஒரு கணக்கு போட்டும் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து பங்கரையுமே சேர்ந்து அழிக்கணும்னா 2 மீட்டர் வர உயரம் இருக்கணும். 2 மீட்டர்னா ஒரு ஆள் அளவுக்கு ஒரு 6 அடி இருக்கிறது வச்சுட்டு இப்போ 1 மீட்டர் அதில் பாதி 3 அடி அப்போ அகலம் இருக்கும். இதனால இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பங்கர் சைஸ் வந்து 6 அடிக்கும் 3 அடிக்கும் இருக்கும். 1 கிலோமீட்டர் பங்கரை அழிக்க 2 மில்லியன் லிட்டர் கடல் தண்ணீர் தேவையாக இருக்குது. அப்போ ஒரு கணக்கு இப்படி போட்டு வச்சுருக்காங்க. அப்போ 1 கிலோமீட்டருக்கு 2 மில்லியன் லிட்டர்னு தேவைப்படுது. அப்போ 2 மில்லியன் லிட்டர்னா 20 லட்சம் லிட்டர் வந்து பம்பர் வந்து பண்ணி அனுப்பணும். அப்போ 500 கிலோமீட்டர் அப்படின்னா 500 மடங்கு போகணும். அப்போ 2 மில்லியன்றது 1000 மில்லியனுக்கு போக வேண்டிய ஒரு பட்சம். அப்போ 6 அடினா, ஆனால் அவங்க யோசிச்சு வச்சுருக்கிறது 6 அடி, ஆனால் 6 அடிக்கும் கூட ஜாஸ்தியாக இருக்கும் இந்த சுரங்கப்பாதை. இவங்க போடுற கணக்கே வந்து செல்லுபடியாகுது. ஏன்னா அந்த சுரங்கப்பாதையில் கூட்டம் போட்டு பேசுறதுக்கே அங்கே ஹால் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அப்போ அகலம் எப்படி இருக்கும், நீளம் எப்படி இருக்கும்? அப்போ Israel உடைய போட்ட கணக்கு வந்து செல்லுபடியாகாது. இதில் இப்போ Israel போட்ட கணக்கில் இப்போ வந்து அமெரிக்கா ஒரு அலர்ட் மெசேஜை கொடுத்துருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிணைய கைதி அங்கே சுரங்கப்பாதையில் இருக்காங்களான்னு பாருங்கள், இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து நீரை வந்து உள்ளக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோ பைடன் ஒரு அலர்ட் மெசேஜை Israel உக்கு கொடுத்துருக்குறாங்க. அதோடு பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட பங்கர் மட்டுமே வந்து போகுமே தவிர இவங்க அழிக்கணும்னு அனுப்புனாங்க பார்த்திங்கன்னா அதிலிருந்து எல்லா இடத்துக்குமே வந்து ஸ்ப்ரெட் ஆகணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அல் ஜெசீரா வெளியிட்ட வீடியோ பார்த்தாலே தெரியும், அந்த டன்னலில் இருந்து உணவுப் பொருட்கள் எடுத்துகிட்டு வர காட்சிகள் வெளியாயிருக்கு. அந்த டன்னல் வழியாக பையில இழுத்துட்டு வராங்க. இந்த மாதிரியான சாப்பாடையும் சரி இறைச்சியும் வந்து அந்த சுரங்கத்திலிருந்து எடுத்துகிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடு வந்து அந்த சுரங்கப்பாதையிலேருந்து வெளியே வந்ததெல்லாம் காமிச்சாங்க. அந்த டன்னல் வழியாக ஆடு, அரிசி, பருப்பு இப்படி என்னெல்லாம் வந்து வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் படுக்கிற மாதிரிலாம் வந்து ரோப் போட்டெல்லாம் வந்து ட்ரெயின் மாதிரிலாம் வந்து போயிருக்கு. அப்போ இது முன்னாடி இது நடந்தது சுரங்கப்பாதையில் அந்த ரோப் மாதிரி போட்டு ட்ரெயின் மாதிரி அப்படியே இழுத்துட்டு போகும். அப்போ முன்னாடியே வந்து இந்த அளவுக்கு திட்டம் போட்டு நல்லா பர்ஃபெக்டாக வச்சுருக்கும் போது எப்போ 2005இல், அப்போ இப்போ 2023, அப்போ 13 வருடம் நிறையவே மாற்றம் வந்திருக்கும். இப்போ முன்னாடியே அந்த அளவுக்கு வந்து ஒரு திட்டம் போட்டிருக்காங்கன்னா அப்போ இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் வந்திருக்கும், எவ்வளவு வந்து டெக்னாலஜி யோசிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு பதிலடியும் கொடுத்துருக்காங்க ஹமாஸு. ஏன்னா Israel வந்து இந்த கடல் நீரை அனுப்ப வந்து திட்டம் போட்டிருக்கனால ஹமாஸ் வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. தண்ணீர் விட நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்களா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்கள் எதிர்கொள்ள தயாராகத்தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்க டன்னல் வடிவமைத்திருக்க இப்போ பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா Israel உக்கு, ஏன்னா எந்த இடத்துல இருந்து வராங்கன்னு தெரியலை, வந்துட்டு சரியான இடத்துல அடிச்சுட்டு மறுபடியும் எந்த இடத்துக்கு போகிறாங்கன்னு தெரிலன்ற மாதிரி Israel வந்து குழம்பிக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஹமாஸுடைய சுரங்கம் இப்படி பல வழிகளிலும் இருந்து கொண்டு இருக்கு. காசா டன்னலே வந்து Israel ஆல் சமாளிக்க முடியலை. அதனால தான் இப்போ வந்து தண்ணீரை வந்து நிரப்ப ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் வந்து தொடங்கியிருக்காங்க. இதில் எந்த கவலையுமே எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஹமாஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போரில் வந்து பெண்களையும் வந்து களத்தில் இறக்கியிருக்காங்க. Israel உக்கு பெரும் பேரிடியாக தான். இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த ஒரு முயற்சி Israel உக்கு கடைசியில் தோல்வியை தான் சந்தித்து வரும்னு ஹமாஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. Israel உக்கு இது ஒரு பெரும் பேரிடியாகத்தான் இருக்க போகிறது கடைசியில். இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறைய விஷயங்கள் Israel அப்டேட்டில் திரட்டிட்டு வந்து உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதோடு நம்மோடு இணைந்திருக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.